அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நமது சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சமையலறையில் இருக்கும் இந்த பொருளை இது மாதிரி செய்தால் பணம் பெருகுவதை கண்கூடாக பார்க்கலாம். யாருக்கும் தானமாக கொடுக்கக்கூடாது அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். இந்த விஷயம் தெரியாமல் செஞ்சிடுறது தான். தெரிஞ்சிட்ட பிற்பாடு இதுக்கப்புறம் இந்த வீடியோவை பார்த்துட்டீங்க, தெரிஞ்சிருச்சு அப்படின்னும் போது இதை நீங்கள் செய்யாதீங்க. இன்னொரு விஷயம் செய்யணும். இது என்னென்னா, சமையலறையில் நம்ம புழங்குற பொருள். நான் நிறைய இப்போது உங்களுக்கு சமையலறையில் வீட்டில் இருக்கிற பொருட்களை என்னென்ன மாதிரி பயன்படுத்தணும், எதை மாதிரி யூஸ் பண்ணணும், ரொம்ப நம்ம பெருசாக போகாமல் திட்டமாக நம்மளால் முடிஞ்சது என்ன, இதை மாதிரி பண்ணிக்கிட்டாலே நம்ம வீடு சுபிக்ஷம் பெறும் அப்படின்ற மாதிரிலாம் உங்களுக்கு நான் இப்போ இந்த வீடியோஸில் இப்போது நான் இந்த இதில் அப்லோட் பண்ணுறேன் இல்லைங்களா, இதில் நான் உங்களுக்கு நிறைய வீடியோஸ் நான் போடுறேன். இப்போ நம்ம சமையலறை அப்படின்னாலே நம்ம வீட்டில் எல்லாமே நிறைஞ்சு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ நான் இல்லைம்மா, தினம் தினம் நான் வந்து வேலைக்கு போனால் தான் சாப்பாடு, நான் வேலைக்கு போயிட்டு வந்து தான் நான் ஏதாவது பொருளாக இருந்தாலும் வாங்கிட்டு வருவேன் அப்படின்றவங்க கூட ஒரு தவளை தண்ணி, திட்டமான சின்ன தவளை கூட போதும். எங்களம்மா எங்களுக்கு அக்வா கார்டு இருக்குது, அதில் தான் நாங்கள் பிடிச்சி குடிப்போம் அப்படின்னா கூட பரவாயில்ல. ஒரு சின்ன குடத்துல தண்ணி நிறைஞ்சி இருக்கணும். தினம் அதை நீங்கள் ஃபில் பண்ணணும். அதை நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம். குடிக்கிறதுக்கு பயன்படுத்தலைனா கூட தினம் நீங்கள் சமையலுக்கு அந்த பாத்திரத்துலேருந்து ஒரு சின்ன குவளை தண்ணி பிடிச்சி அதை மூடி வச்சு அதை நீங்கள் பயன்படுத்துங்க. நிறைஞ்சி இருக்கிற பொருள் எப்பவுமே நம்ம வீட்டு கிச்சனில் நிறைஞ்சி இருந்தால் நம்ம வீடே நிறைஞ்சிருக்கும், வீடு சுபிக்ஷம் பெறும். எது குறைவாக இருந்தாலும் இப்போ நான் சொல்கிற இந்த ஒரு பொருளாவது குறையாமல் பார்த்துக்கோங்க. நான் சொன்னேன் இல்லைங்களா, நீங்கள் சர்க்கரை கொஞ்சம் நேரம் சென்று வாங்கலாம், மறந்துட்டேன், பருப்பு வாங்க மறந்துட்டேன், லிஸ்ட்டில் விட்டுட்டேன் அப்படின்னா கூட கல்லுப்பு இதெல்லாம் எப்பவுமே ஒரு சின்ன ஒரு நோட்டு ஒன்று போட்டுக்கோங்க. என்னென்ன வாங்கணுன்றதை அதில் குறிச்சிக்கோங்க. அப்படி நோட்லாம் போட முடியாதுமா அப்படின்னு நினைக்கிறவங்க ஃபோன்லேயே நம்ம நோட்ஸுன்னு இருக்கு இல்லைங்களா, அதில் கூட நம்ம குறித்து வச்சுக்கிட்டு மார்க்கெட்டுக்கு போகும்போது என்னென்ன வேணுமோ அதை வாங்கிட்டு வந்து நம்ம நிறச்சி வைக்கிறது ரொம்ப நல்லதுங்க. மல்லிகை சாமான் வந்து வீட்டில் நிறைஞ்சி இருக்கிறது நம்மளுக்கு எப்பவுமே வீட்டில் பணக்குறைவு, வீட்டில் ஒரு தரித்திர நிலைமை இருக்காது. நம்மளுக்கு பணம் காசு எப்பவுமே புழங்கிக்கிட்டே இருக்கும். சரி, இப்போ இந்த பொருளை இது மாதிரி வைங்க. ஒரே ஒரு விஷயத்தை நீங்கள் இப்போ பண்ணுங்க, நான் சொல்கிறத.
விரலி மஞ்சள்ன்றது நம்ம நிறைய பேர் என்ன பண்ணுவோம் பார்த்தீங்கன்னா, மிளகாத்தூள் அரைக்கும் போது மட்டும்தான் அந்த விரலி மஞ்சளை வாங்குவோம். வாங்கி அப்படியே மிளகாயில் போட்டு அரைப்போம். இல்லை சில பேர் அந்த மிளகாத்தூள் அரைக்கிற அன்றைக்கி மட்டும்தான் அந்த விரலி மஞ்சளை வாங்கிட்டு வருவாங்க. அதை நசுக்கி மிளகாத்தூள் அந்த மல்லி கொத்தமல்லியில் போட்டு அரைச்சிட்டு வருவாங்க. அந்த மாதிரி இல்லாமல் ஒரு 50 கிராம் மஞ்சள் வாங்கி ஒரு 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 கண்ணாடி பாட்டிலில் போட்டு வச்சுருங்க, உங்கள் கண்ணுக்கு தெரிகிற மாதிரி. அந்த மஞ்சளில் நம்ம எழுந்த உடனே அந்த விரலி மஞ்சளில் கண்ணு முழிச்சோம்னா, அதுக்காக எழுந்து கண்ணை மூடிக்கிட்டே போய் கிச்சனுக்கு போகணுன்னு நான் சொல்ல வர மாட்டேன். போன உடனே அந்த மஞ்சளை ஃபஸ்ட்டு தொட்டிங்கன்னா ரொம்ப நல்லதுங்க. அதை விட இன்னொரு ஒரே ஒரு மஞ்சளை எடுத்து அதை என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா, அதை தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம மஞ்சள் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த மஞ்சளை கொஞ்சம் பூசி கொஞ்சம் குங்குமம் வச்சு ஒரு பூவை வச்சு அந்த கல்லுப்பு இருக்கு இல்லைங்களா, அந்த கல்லுப்பில் அந்த மஞ்சளை நீங்கள் விரலி மஞ்சளை ஒரே ஒரு தடவை எனக்காக நான் சொல்கிறேன்னு நீங்கள் வச்சு பாருங்களேன், 100% உங்கள் வீட்டில் பணம் பெருகுவதை கண்கூடாக நீங்கள் பார்க்கலாம். அந்த விரலி மஞ்சளுக்கு அவ்வளோ மகத்துவம் உண்டு. இந்த விரலி எது குறைவாக இருந்தால் கூட இந்த விரலி மஞ்சள் என்பது விலை அதிகம்தான், நான் இல்லைன்னு சொல்ல வர மாட்டேன். அதுக்காக நம்மளால் 50 கிராம் கூட வாங்க முடியாது, தாராளமாக வாங்கலாம். அந்த 50 கிராம் மஞ்சளை வாங்கி ஒரு மாதம் முழுவதும் வச்சுருங்க. அதுக்கப்புறம் அது பூச்சி பிடிக்காத அளவுக்கு நான் சொன்னல, கண்ணாடி பாட்டிலில் போட்டு 2 வேப்பிலையை போட்டு வச்சிங்கன்னா பூச்சி பிடிக்காது. அதில் வந்து நீங்கள் அந்த பூஜை சாமியார் இது சமையலறையில் வச்சுருக்கும் பொழுது நம்ம வீட்டுக்கு பஞ்சம் என்பது இருக்காது, பணத்துக்கு கஷ்டம் இருக்காது. இதை மாதிரி இப்போ வச்சுருக்கிறீங்க, யாராவது வந்து அக்கா விரலி மஞ்சள் இருக்கா, ஒன்று இருந்தால் கொடுங்களேன் வேணும்னே வந்து கேட்பாங்க. ஒரு சிலர் வீட்டிலேருந்து நிறைய பேர் இதை நானே அனுபவிச்சிருக்கேன். பொழுது போன பிற்பாடு விளக்கு வச்ச பிற்பாடு நம்மகிட்ட வந்து கேட்குறது நம்மளுக்கு தெரியாது அதை பற்றி. ஆனால் அவங்க இப்போ நல்ல வசதி வாய்ப்போடு இருக்கிறாங்க, நம்ம வந்து குறைவாயிடுவோம். அதனால் அந்த விரலி மஞ்சளை மட்டும் யார் கடன் கேட்டாலும் கொடுக்காதீங்க. இந்த ஒரு மஞ்சளுக்கு நான் சொன்னேன் இல்லைங்களா, ஒன்றே ஒன்று கல்லுப்பில் நீங்கள் வச்சு பாருங்கள். அதை ஒரு கிண்ணம் வச்சு கூட அதை உள்ளே வைங்க கல்லுப்பில். ஏன்னா சில நேரம் அந்த உப்பு ஆகப்பட்டது மஞ்சளில் பட்டு அரிச்சு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ஒரு சின்ன பிளாஸ்டிக் கிண்ணமோ இல்லை உங்கள்கிட்ட சில்வர் கிண்ணம், சில்வரில் வைக்க உப்பு மேலே வைக்க முடியாது, பீங்கான் கிண்ணம் மாதிரி சின்னதாக இருந்தால் கூட அது உள்ளே நீங்கள் வச்சு பாருங்கள். பணம் பெருகுவதை 100% நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எல்லாருக்கும் இந்த வீடியோ நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நல்லதே நடக்கும், வெற்றி. அப்புறம் அந்த மஞ்சளை எப்போ எடுக்கலான்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மாதம் செண்டு எடுத்துகிட்டு வாஷ் பண்ணிட்டு நம்ம மிளகாத்தூள்லேயே போட்டு அரைச்சிக்கலாம், தவறு கிடையாது. நம்ம பணம் பெருகிறதுக்காக தான் இதை செய்கிறோம். இது ஒன்று ஏதோ கழிப்பு கரிக்கிறது அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. வெற்றி நிச்சயம். வாழ்க வளத்துடன். எல்லாரும் செல்வ வளத்தோடு நல்லா இருக்கணும்னு நான் வேண்டிக்கிட்டு இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன்.